ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெடுவாசல் மக்கள் மேற்கொண்டுள்ள போராட்டத்திற்கு ஆதரவாக திருச்சியிலிருந்து பேரணியாக செல்ல முயன்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் வாகன பேரணியாக மே 17 இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தலைமையில் செல்ல முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து காவல்துறையினரை கண்டித்து சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
இது தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய வகையிலே HELP என்கின்ற ஹைட்ரோ கார்பன் exploration licensing policy என்கின்ற புதிய சட்டத்தை மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த கார்ப்பரேட் நலன்களுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழர் பகுதியும் சூறையாடப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தினால் தமிழக மக்களுக்கும் தமிழக அரசிற்கும் எந்தவித பயனும் இல்லை எனும் பொழுது இந்த திட்டத்தை ஏன் இந்திய அரசு நடைமுறைப்படுத்துகிறது என்கின்ற கேள்வியை மக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இதற்குரிய பதிலை மத்திய அரசு சொல்ல மறுக்கிறது. இந்த மசோதாவையும் இந்த சட்டத்தையும் இந்த திட்டத்தையும் கைவிட வேண்டும், ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.